இன்றைய மன்னா லூக்கா 2வது அதிகாரம் 12வது வசனம். பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருக்க காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான். நேற்று தினத்துல பார்த்தோம், அந்த மேய்ப்பர்கள் இரவில் இருந்தபோது தேவதூதன் வந்து ஒரு நற்செய்தி அறிவித்தார். அந்த நற்செய்தி கர்த்தராகிய கிறிஸ்துவின் பிறப்பை குறித்த நற்செய்தி. அந்த நற்செய்தியிலே தேவதூதன் சில வழி நடத்துதல்களை அந்த மேய்ப்பர்களுக்கு சொல்லுகிறார். எங்கு போக வேண்டும்? பிள்ளையை பார்க்கும் பொழுது ஒரு அடையாளத்தை சொல்கிறார். இந்த பிள்ளை எப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் என்று. பிள்ளையை துணிகளில் சுற்றி முன்னணியிலே கடத்திற்கு காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றான். கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஒரு நற்செய்தி நம்மளை நேர்த்தியாய் வழி நடத்துவதாய் இருக்கும். மேய்ப்பர்களுக்கு ஒரு நேர்த்தியான வழி நடத்துதலை அந்த நற்செய்தி கொண்டு வந்தது. உங்களுடைய வாழ்க்கையில கூட கர்த்தருடைய நேர்த்தியான வழி நடத்துதலை பார்ப்பீர்கள். அவருடைய வழி நடத்துதலுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது சில முடிவுகளை எடுக்க அவருடைய ஆலோசனைக்காக காத்து கொண்டிருக்கலாம். கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு சரியான ஆலோசனை வரும். கர்த்தரிடத்திலிருந்து நேர்த்தியான வழி நடத்துதல் கிடைக்கும். சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் நற்செய்தியை கொடுக்கிறவர். அந்த நற்செய்தி உங்களுக்கு சரியான வழி நடத்துதலை கொடுக்கும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அன்னைக்கு ஒரு தூதன் மூலமாக மேய்ப்பர்களுக்கு ஒரு சரியான வழி நடத்தலை கொடுத்து உம்மை வந்து காணும்படியான கிருபையில தந்தீங்க. அந்த நற்செய்தி அவங்களுக்கு ஒரு வழி நடத்துதலை கொண்டு வந்தது போல எங்களுக்கும் வழி நடத்துதலை தருவீராக. எதுக்கெல்லாம் உம்முடைய பிள்ளைங்க காத்து கொண்டிருக்கிறாங்களோ, எந்த பாதையில நான் செல்லுவது, என்ன மாதிரி முடிவு எடுப்பது என்று காத்து கொண்டிருக்கிறாங்களோ, அவங்களுக்கு நேர்த்தியான வழி நடத்துதலை கர்த்தர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் அவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். அநேக நற்செய்திகளை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய வழி நடத்துதல் கிடைக்கட்டும். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.